Praise the Lord. தந்தை, மகன், தூய ஆவியின் திருப்பெயராலே ஆமென். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைய இறை சிந்தனையாக இறைவன் நமக்கு தருவது மார்க்கு நற்செய்தி இயல் பனிரெண்டு இறை வார்த்தை பதினேழு. இயேசு அவர்களை நோக்கி, சீசருக்கு உரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்கு உரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்றார். அவர்கள் அவரை குறித்து வியப்படைந்தார்கள். உலகில் மிக எளிதான வேலை பிறரை குற்றம் கண்டுபிடிப்பதே என்கிறார் ஒரு ஞானி. இயேசு காட்டுகின்ற சமதர்ம வழி, வல்ல செயல்கள், பாவிகளை மன்னித்தல், கடவுளை அப்பா என்று அழைத்து உரிமை கொண்டாடியதால் மக்கள் மனமாறி இறைவனின் பிள்ளைகளாக மாறியதும், இவற்றை பொறுக்க இயலா அதிகார மோகத்திலும் பணத்தாசையிலும் மக்களை அடிமைகளாக வைத்திருந்த பரிசேயர்கள் இயேசுவை அரசியல் மற்றும் சமயம் சார்ந்த தளங்களில் சிக்க வைக்க கேட்ட கேள்விகள்தான் இன்றைய நற்செய்தியில் இடம்பெற்றிருக்கின்றன. இயேசுவின் பதில் இறை ஞானத்தின் வெளிப்பாடாக பளீரென்று அவர்களுக்கு ஒரு மறைமுக சாட்டையடியாக இருந்ததால் அவர்கள் வியப்படைந்தார்கள். அன்பானவர்களே, இறைமகன் இயேசுவை பின்பற்றி பயணிக்கும் திருச்சபையில் உள்ள நாம் இறை ஞானத்தை பெற்று வாழ வேண்டும். நீதிமொழிகள் இயல் ஒன்று இறைவார்த்தை ஏழு. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். கடவுளின் வார்த்தையை கேட்டு தியானித்து அதன்படி வாழும் பொழுது நமக்கு இறை ஞானம் கிடைக்கிறது. உலக காரியங்களில் நாம் எவ்வளவு ஈடுபாடு காட்டுகிறோம்? நல்லது கெட்டதை அறியவும் வல்லமை கொண்ட இறை ஞானத்தை பெற நம் வாழ்நாளில் முக்கியத்துவம் தர வேண்டாமா? அப்படி இறைவனோடு ஒன்றித்து இறை ஞானத்தில் வாழும் நமக்கு யாக்கோபு இயல் மூன்று இறைவார்த்தை பதினேழு பதினெட்டில் உள்ளது போல விண்ணிலிருந்து தூய்மை, அமைதி, பொறுமை, இணங்கி போகும் குணம், இரக்கம், நற்செயல்கள், நடுநிலை தவறாது வாழ்தல், வெளி வேடமற்ற வாழ்வு கிடைக்கப்பெறும். இம்மன்னகத்தில் நம் வாழ்வு நிறைவடையும் பொழுது இறை ஞானத்தை எடுத்துக்கொண்டு விண்ணகம் செல்வோம் வாருங்கள். இன்றைய புனிதர் புனித பிரான்சிஸ் கராச்சியோலா. இவர் சிறு வயது முதலே பக்தியாகவும் நல்ல குழந்தை என்றும் பெயரெடுத்து இறைவனில் வளர்ந்தார். இவர் தனது இருபத்தி ரெண்டாம் வயதில் தொழுநோயால் முற்றிலும் பாதிக்கப்பட்டு இறைவனே தஞ்சம் என அழுது மன்றாடினார். முழு சுகமும் பெற்றார். இறைவனது அளப்பரிய அன்பை உணர்ந்த இவர் தன் ஏராளமான சொத்துக்களை ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு இறை பணிக்கென தன்னை ஒப்புவித்து குருவானவர் ஆனார். கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் என்னும் மூன்று வேண்டுதல்களோடு திருச்சபையின் புதிய சபையிலோ சபையிலோ எந்த பொறுப்பும் ஏற்க மாட்டோம் என்ற நான்கு வாக்குறுதிகளுடன் புதிய சபையை அடனோவா என்பவருடன் இணைந்து ஏற்படுத்தினார். ஏழைகளை மிகவும் அன்பு செய்து அவர்களின் வாழ்க்கை தரம் உயர பாடுபட்டார். சிறை கைதிகளை சந்தித்து அடிக்கடி ஆறுதல் அளித்தார். நோயாளிகளை பராமரித்தார். திருச்சபையை தன் புண்ணியங்களால் வளர்த்தெடுத்தார். புனிதரானார். ஜபம். எம்மை படைத்து காத்து பராமரித்து வரும் அன்பு தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், நன்றி சொல்கிறோம் அப்பா. இந்த நாளை எங்களுக்கு தந்த உம் அன்பிற்காக நன்றி அப்பா. எங்கள் குடும்பங்கள், நண்பர்கள், உறவுகளை உம் பாதத்தில் வைக்கிறோம் தந்தையே. காத்தருளும் அப்பா. போலியில்லாத அன்பை விதைக்கவும், கலக்கமுற்ற மனங்களுக்கு நம்பிக்கையான வார்த்தைகளை தரவும், தூயவராய் இறை ஞானத்தோடு வாழவும் எங்களுக்கு வரம் தாங்கப்பா. நாளைய நாள் அருளின் நாளாக, உமது ஆசிரியின் நாளாக அமையச் செய்யுங்கள் தந்தையே. ஆமென். இதய காணிக்கை, இரவாத காணிக்கை, இறை மனித உறவின் சின்னமாய் அன்பின் காணிக்கை. எண்ணங்கள் உயர்ந்திடவே உள்ளங்கள் கோயிலாகுமே, நல்வாழ்வு அதன் பரிசாகுமே. கருணா உனை போல் மாறாத அன்பினால் அயலாரை நேசிக்கும் நல்வுள்ளம் தா. இதய காணிக்கை, இரவாத காணிக்கை, இறை மனித உறவின் சின்னமாய் அன்பின் காணிக்கை. பிரைஸ் the Lord. மரியே வாழ்க. ஆமென்.